அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த நாவல்களை இங்கே பதிவு செய்கிறேன். இது என்னுடைய முதல் முயற்சி. ஆதரவளித்ததற்கு நன்றி. எனக்கு தெரிந்து பத்தொன்பது பதினெட்டு மைனஸிலிருந்தே Chennai யில் தண்ணீர் ஒரு கவலைப்பட வேண்டிய பொருள்தான். தனித்தனி வீடுகள், கிணறுகள், ஆனால் தண்ணீர் குடிக்கும்படியாக இருக்காது. ஆதலால் அன்று கார்ப்பரேஷன் குழாய் தண்ணீரை நம்பித்தான் Chennai வாசிகள் எல்லோரும் இருந்தார்கள். தெருக்குழாய்கள் என பல இருந்தன. அவற்றில் எந்தேரமும் தண்ணீர் வரும். தண்ணீருக்கென்று யாரும் தனியாக செலவழித்தது கிடையாது. குழாய் தண்ணீரை நேரடியாகவே பயன்படுத்துவார்கள். நானே சிறுவனாக இருந்தபோது குழாயடியில் உள்ளங்கையை குவித்துக் கொண்டு தண்ணீர் குடித்திருக்கிறேன். ரயிலில் வெளியூர் போவதாக இருந்தால்தான் ஒரு கூஜாவில் தண்ணீர் எடுத்துப் போவார்கள். வாழ்க்கையில் உன்னதமானதெல்லாம் இலவசம் என்று ஒரு பழமொழி அன்று உண்டு. அன்று அது உண்மை. முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்புதான் தண்ணீர் வரி விதிக்கக்கூடியதாகவும் விலை கொடுக்க வேண்டியதாகவும் மாறத் தொடங்கிற்று. இந்த மாற்றம் மிக மெதுவாக வந்தது. இது எளிதில் புலப்படவில்லை. உண்மையில் அன்று Chennai மக்கள் அனுபவித்த பல இன்னல்கள் இந்த மாற்றம் வந்து கொண்டிருப்பதை உணராததுதான். தண்ணீர் விநியோகமும் ஒழுங்குபடவில்லை. இன்று Chennai நகரில் குடிசைவாசிகள் உள்பட தண்ணீருக்கு கட்டணம் ஏதாவது ஒரு வகையில் கட்ட வேண்டியிருக்கிறது. கூரையிட்ட வீடுகளில் ஒரு குடும்பம் நூறிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரை மாதா மாதம் தண்ணீருக்கே செலவழிக்க வேண்டியிருக்கிறது. பத்து மாடி, பன்னிரண்டு மாடிகளில் வசிக்கும் செல்வந்தர்கள் மழை பெய்தாலும் பெய்யாவிட்டாலும் தண்ணீர் வசதிக்காக ஏராளமாக செலவழிக்க வேண்டியிருக்கிறது. ஊர் பெயர் தெரியாத ஒரு பெண் குடத்தை வைத்துக் கொண்டு அலைவதை திரும்ப திரும்ப பார்த்ததன் விளைவாகத்தான் கதை எழுதப்பட்டது. சரி, வாருங்கள், நேரடியாக நாம் கதைக்கு செல்வோம். அரை மணி நேரமாக வீட்டுக்காரர்கள் பம்பு அடிப்பதை படுத்துக் கொண்டே கேட்டுக் கொண்டிருந்த ஜமுனா பம்பு சத்தத்தில் சிறு மாறுதல் ஒன்று கேட்டவன் தன்னை உதறிக்கொண்டு எழுந்தாள். அறையின் விளக்கைப் போட்டு அங்கிருந்த இரு பித்தளை தவலைகளையும் எடுத்துக்கொண்டு கீழே பம்பு இருக்கும் இடத்துக்கு ஓடினாள். அக்கம் பக்கம் வீடுகள் எல்லாவற்றிலும் பம்பு அடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த தெரு, அடுத்த தெரு, அதற்கடுத்த தெரு, எல்லாவற்றிலும் ஒவ்வொரு வீட்டிலும் அந்தந்த தண்ணீர் பம்புக்கேற்ற ஒலிகளை தனித்தனியாகவும் ஒன்று சேர்த்தும் அந்த நேரத்தில் தெளிவாக கேட்க முடிந்தது. சில வீடுகளில்தான் விளக்கு ஏற்றப்பட்டிருந்தது. ஒரு விளக்கு அங்கு ஏற்படுத்திய மங்கலான வெளிச்சத்தில் வீட்டுக்கார அம்மாள், அவளுடைய இரு பெண்கள், மகள் இத்தனை பேரும் பம்பைச் சூழ்ந்து கொண்டு இருப்பதை ஜமுனாவால் பார்க்க முடிந்தது. அவர்கள் பக்கத்தில் அவளும் போய் தின்றாலும் அவர்கள் அவளை ஏறெடுத்துப் பார்க்கவில்லை.
பம்பு ஒலியில் சிறு மாறுதல் ஏற்பட்டு மேலே வருகிற மாதிரி இருந்த தண்ணீர் மீண்டும் கீழே போய்விட்டது. அதை இழுத்து வர வெறி பிடித்தவர்கள் போல் அவர்கள் அங்கு நின்று கொண்டிருந்தார்கள். பம்பை மாறி மாறி அடித்தார்கள். குப்பென்று தண்ணீர் பிரிக் கொண்டு வந்தது. வந்த தண்ணீர் கீழே சிதறிப் போய்விடாமல் முன்பே வீட்டுக்கார அம்மாள் அகலமான வாளி வைத்திருந்தாள். கால் வாளி நிரம்பியவுடன் தண்ணீரை வாளியுடன் சுழற்றி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிவிட்டு வாளியை மீண்டும் பம்படியில் வைத்தாள். பிடித்த தண்ணீரை சிறிது வெளிச்சத்தில் எடுத்துப் போய் பார்த்தாள். துரு கலந்த தண்ணீராகத்தான் அது இருந்தது. இருந்தும் அந்த அழுக்குத் தண்ணீராகத்தான் அம்மாள் அதை கீழே கொட்டவில்லை. இப்போது தண்ணீர் தடங்கல் இல்லாமல் வந்து கொண்டிருந்தது. வீட்டுக்காரர்கள் ஒரு தவலை பிடித்து இன்னொரு தவலைக்கு தண்ணீர் அடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வீட்டில் மற்ற குடித்தனக்காரர்களும் ஆளுக்கு இரண்டு மூன்று பாத்திரங்களுடன் அங்கு வந்து நின்றார்கள். ஜமுனா கூடுமான வரையில் பம்புக்கு அருகில் நின்று கொண்டிருந்தாள். ஒரு குடித்தனக்கார அம்மாள் அதற்குள் எப்படியோ எந்த தண்ணீரிலோ குளித்துவிட்டு புடவையை புடவையாக கட்டிக்கொள்ளாமல் வெறுமனே உடலில் சுற்றிக் கொண்டு தலையிலும் ஈரத் துணியை முடிந்து கொண்டு வந்திருந்தாள். ஜமுனாவை, ஏன் இடிச்சுண்டு நிக்கரே? கொஞ்சம் தள்ளித்தான் நில்லேன் என்றாள். ஜமுனா சிறிது தள்ளி நின்றாள். வீட்டுக்காரர்கள் மூன்றாவது தவலைக்கு அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஈரத்துணி அம்மாள், இதை அடிச்சுண்ட புறம் கொஞ்சம் எனக்கு விடுங்கோ, நான் ஒரு சின்ன தவலை மட்டும் மடியா பிடிச்சுண்டு போயிடுறேன் என்றாள். வீட்டுக்காரர்கள் பதில் ஒன்றும் தராமல் பம்பு அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஈரத்துணி அம்மாள் பம்பை நெருங்கியவாறு நின்றாள். ஜமுனா, நாங்கள் எல்லாம் முன்னமேயே வந்து நிக்கறது தெரியலே என்று உரக்க முணுமுணுத்தாள். ஈரத்துணி அம்மான், தீ இங்கே இல்லைன்னாலும் இரண்டு இடம் ஓடியாடிக் கொண்டு வர முடியும். எம்மாதிரி கிழடு கட்டைக்கு முடியுமா என்றாள். வீட்டுக்காரப் பையன் சொன்னான், தாங்க பத்து பேர் குளிச்சு குடிக்கணும், கொஞ்சம் தள்ளியே இருங்கோ என்றான். இன்னொரு குடித்தனக்கார அம்மாள், எல்லாரும் தான் குளிக்கணும், நீங்களே தண்ணி அடிச்சுண்டிருந்தா மத்தவங்கெல்லாம் எங்கே ஓடறது என்று கேட்டாள். வீட்டுக்கார அம்மாள் சொன்னாள், நீங்கள்லாம் பொழுது விடியறதுக்கு கூட காத்துண்டிருக்காம கிணத்தை இறைச்சு காலி பண்ணிடறேன். உங்களோட அங்கே போட்டிக்கு நிற்க முடியறதா என்றாள். ஒரு குடித்தனக்காரர் சொன்னார், நான் தான் ஒரு வாரமா சொல்லிண்டிருக்கேன். ராத்திரியானவுடன் தாம்புக் கயித்தை கழட்டிட்டு கார்த்தாலே எல்லோருக்கும் ஆளுக்கு இரண்டு வாளியா கிணத்து தண்ணீரை நீங்களே பிரிச்சு கொடுத்துடுங்கோன்னு. நீங்க அது செய்யறதில்லை. நாங்க ஒத்தருக்கொருத்தர் முட்டிண்டிருக்க வேண்டியிருக்கு.
வீட்டுக்காரர்களின் மூன்றாவது பாத்திரம் முடித்தவுடன் ஜமுனா தன்னுடைய தவலையை இடித்துக் கொண்டு பம்படியில் வைத்தாள். அதை இடித்துக் கொண்டு ஈரத்துணி அம்மாள் அவள் பாத்திரத்தை வைத்தாள். ஜமுனா, கொஞ்சம் தள்ளியிருங்க மாமி என்று கடுமையாகச் சொல்லி அந்த பாத்திரத்தை நகர்த்திவிட்டு தன் தவலையை வைத்து பம்பு அடிக்க ஆரம்பித்தாள். நீயே அடிச்சுண்டு போ சனியனே என்று ஈரத்துணி அம்மாள் சொன்னாள். யாரே சனியன் நீங்க? நீங்கதான் சனியன், வார்த்தையை பார்த்து விடுங்க என்று ஜமுனா சொன்னாள். அவளுக்கு திக்கென்றது. தண்ணீர் வெகுவாக நுரைத்துக் கொண்டு வந்தது. குழுமியிருந்தவர்கள் எல்லாரும் அடி அடி வேகமா அடி என்றார்கள். முந்தின தினம் பத்து தவலை அடித்த பிறகுதான் இப்படி நுரை வந்தது. ஜமுனா இரு கையாலும் தன் பலம் கொண்ட அளவுக்கு வேகமாக அடித்தாள். ஆனால் தண்ணீர் போய்விட்டது. தண்ணீர் தின்றேவிட்டது. எல்லோரும் மறு பேச்சோ சண்டையோ போடாமல் அவரவர் பாத்திரத்தை தூக்கிக் கொண்டு அந்த தெருவின் கோடி வீட்டுப் பக்கம் ஓடினார்கள்.